முக்கிய செய்தி, கம்பம் அரசு மருத்துவமனை புதிய கட்டிடம் இடிந்து விழுந்து விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கம்பம் அரசு மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகளுக்கு புதிதாக சிகிச்சை மைய கட்டிடம் கட்டப்பட்டு வந்த நிலையில் கட்டிடம் இடிந்து ஒருவர் பலியாகி இருக்கிறார். கம்பம் அரசு மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகளுக்கு புதிய சிகிச்சை மைய கட்டிடம் கட்டப்பட்டு வந்த நிலையில் கட்டிடம் இடிந்து ஒருவர் பலியாகி இருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார் தீயணைப்புத் துறையினர். மருத்துவமனை கட்டிடம் இடிந்து விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். காயமடைந்த இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கம்பம் அரசு மருத்துவமனை புதிய கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கம்பம் அரசு மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகளுக்கு புதிய சிகிச்சை மைய கட்டிடம் கட்டப்பட்டு வந்த நிலையில் கட்டிடம் இடிந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மதன் அசோக்குமார் இணைப்பில் இணைக்கிறார். மதன் அசோக்குமார், முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். கம்பம் அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டி வரும் பேறுகாலம் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவு இடிந்து விழுந்ததில் ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழப்பு. தேனி மாவட்டம் உத்தரம்பாளையம் தாலுகா கம்பம் அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டி வரும் பேறுகாலம் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவு கட்டி வருகின்றனர். இந்த புதிய கட்டிடத்தின் பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பு ஒதுக்கீடு செய்து இந்த கட்டிடத்திற்கான ஒப்பந்ததாரர் பாண்டியராஜன் தேனியைச் சேர்ந்தவர். இவர் எடுத்து வேலை செய்து வருகிறார். இதில் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் மதுரையைச் சேர்ந்தவர்கள் போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வேலை செய்து வருகின்றனர். இந்த கட்டிடம் ஆனது ஒரு வருட காலமாக வேலை நடந்து வருகிறது. இன்று மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணி அளவில் நுழைவாயிலில் உள்ள பால்கனிக்கு மேல் உள்ள பில்லர் இடிந்து விழுந்து மூன்று பேர் சிக்கிக் கொண்டனர். இதில் இரண்டு பேர் காயங்களுடன் காப்பாற்றப்பட்டு ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்தில் சிக்கியவர்கள் விவரம்: கார்மேக மகன் நம்பிராஜன், வயது நாற்பது, மதுரை ஊமச்சிகுளத்தைச் சேர்ந்தவர், திருமணமான ஒருவர் மற்றும் சுப்பு மகன் செல்வம் மதுரையைச் சேர்ந்தவர் மற்றும் முனீஸ்வரன் முப்பது வயது கொத்தனார் இவர். இவர்களுடைய தந்தை ரத்னவேல் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிர் இழந்தார். மற்ற இருவர் வந்து தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென கட்டிடம் இடிந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்திருப்பதும் இருவர் படுகாயமடைந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இருவர் மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து கம்பம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார். கம்பம் அரசு மருத்துவமனை புதிய கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கம்பம் அரசு மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகளுக்கு புதிய சிகிச்சை மைய கட்டிடம் கட்டப்பட்டு வந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.